அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழ் தமிழ் என்றும் தமிழ்நாடு தமிழ்நாடு என்று நாம் கூறி வருகின்ற இந்த வேளையிலே அரசு போக்குவரத்து கழகத்தில் தமிழ்நாடு என்ற பெயர் இல்லாமல் தற்பொழுது அரசு விரைவு போக்குவரத்து கழகம் என்று பெயரிட்டு வருகிறார்கள். இதற்கு என்ன காரணம்? முன்பெல்லாம் சென்னையிலே பல்லவன் பேருந்து என்றும், பிற மாநில பிற மாவட்டங்களில் பட்டுக்கோட்டை அழகிரி, தீரன் சின்னமலை, சேரன், சோழன் போன்ற பெயர்களில் இயங்கி வந்த பேருந்துகள் தற்பொழுது வெறும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் என்று பெயரிடப்பட்டு போக்குவரத்து துறை அதிகாரிகள் செயல்பட்டு வருகிறார்கள். தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் என்று பெயரிடுவதற்கு இவர்களுக்கு ஏன் தயக்கம்? இது தமிழ்நாட்டிலிருந்து தானே இந்த பேருந்துகள் செல்கின்றன. அதற்கு தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து போக்குவரத்து கழகம் என்று வைக்கலாமே. ஏன் தமிழ்நாடை எடுத்துவிட்டு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் என்றால் இது எந்த அரசுக்கான போக்குவரத்து கழகம்? இல்லை, எந்த கழகத்திற்கான இந்த பேருந்து? இதை மக்கள் கேட்கிறார்கள், நாங்கள் கேட்கவில்லை, மக்கள் கேட்கிறார்கள். வெளி மாநிலங்களுக்கு செல்லும் பேருந்துகள் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் என்றால் எந்த அரசுக்கான போக்குவரத்து கழகம் என்று தெரியாமல் விழிக்கிறார்கள். ஆகவே இது சம்பந்தமாக தொடர்புடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் அவர்களும் இந்த துறையின் அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் இது சம்பந்தமாக உரிய முறையில் மாற்று நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாகவும் அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய பேரறிஞர் அண்ணாவின் ஆட்சிதான் தற்பொழுது நடந்து வருகின்ற இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு என்ற பெயரை மறைப்பதற்கு என்ன காரணம் என்பதே நமது கேள்வியாகும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, உடனடியாக இது சம்பந்தமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் இந்த பதிவினை கருத்தில் கொண்டு உடனடியாக பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாகும், அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கோரிக்கையாகும் என்பதை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.